வணக்கங்க. பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm YouTube ஷார்ட்ஸில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ஷோ குவாலிட்டியான காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவை வந்து காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. தரமான காங்கேயம் மாடுகள், அதுவும் பெருங்கூட்டு மயிலை மாடுகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்குது. பேர் சொல்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு மாடு பெண்கள் பிடிச்சி பெண்கள் பால் கறக்கிற மாதிரி நேரம் ரெண்டு லிட்டர் பால் குறையாத மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர் சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்துன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். எல்லா மாடுகளுமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா கயிறு மாற்றி வச்சிடுறோங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ஒரு குறா குட்டை மாடுங்க. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை அடி டு நாலு அடி உயரத்துக்குள்ளே தான் இருக்குங்க. ரொம்ப சின்ன மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பதினஞ்சு நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். ரெண்டு ஒன்றையும் கறவை இருக்குங்க. மாடு லோக்கல்லேயே இருந்த ஒரு குறா குட்டை சினை மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ரெண்டு ஒன்றையும் பால் கறக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். உயரம் மூன்றையிலேருந்து நாலு அடி உயரம்ங்க. நல்ல அழகான ஒரு குட்டை மாடு விரும்புகிறவங்க, நல்ல அழகு லட்சணமாக இருக்கணும், ஷோ குவாலிட்டியாக இருக்கணும். வீட்டில் ஒரு மாடு கட்டியிருந்தாலும் ஒரு குட்டை மாடு அடக்கமாக நல்ல கறவை திறனோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து நல்ல ஒரு பெருங்கூட்டு காங்கேயம் செவலை சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது டு இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு வந்து நேரம் மூணு லிட்டர் பால் மடியில் இருக்கும். ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் நம்ம கறந்துட்டு விடலாமுங்க. நல்ல குணம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தம், பல்லு கடை முளைப்புங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மூணாநீத்து பெருங்கூட்டு காங்கேயம் செவலை சினை மாடு, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நேரம் மூணு லிட்டர் பாலுக்கு மடியில் குறையாது. ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றிங்க.